Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற வீடியோ, இதுக்கு முன்னாடி வந்து WEIGHTLOSS powder பத்தி நிறைய வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஆனா இன்னைக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு, நம்ம கிட்ட என்னென்ன PRODUCT இருக்கு, புதுசா என்ன PRODUCT லான்ச் பண்ணிருக்கோம் எதுவுமே உங்களுக்கு தெரியாது இல்ல, வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கிறவங்க மட்டுமே தெரியும். அதனால இன்னைக்கு நம்ம கிட்ட என்னென்ன PRODUCT இருக்கு, அது எதுக்கானது, எல்லா விஷயத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். நம்ம கிட்ட என்னென்ன PRODUCT இருக்கு, அது எதுக்கானது, அதை யூஸ் பண்ண என்ன பெனிஃபிட்டுங்கிறது நான் தனித்தனி வீடியோவா கொடுத்துருக்கேன். ஆனால் இன்னைக்கு என்னென்ன PRODUCT இருக்குன்னு பார்த்துக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம WEIGHTLOSS powder use பண்ணி ஒரு சிஸ்டர் வந்து அருமையான ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கேட்டு வந்துருங்க. இது வந்து இன்னைக்கு வந்த ஃபீட்பேக்.
ஹாய் அக்கா, நான் வந்து உங்கள் WEIGHTLOSS powder வந்து ஆஃபரில் தான் வாங்கினேன். இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு நாள் கூட நான் ஸ்கிப் பண்ணலை. ஃபஸ்ட் நான் வாங்கும்போது வந்து நம்பிக்கையே இல்லாமல் தான் நான் வாங்கினேன். ஆனால் வந்து குடித்ததுக்கப்புறம் தான் ஒரு பயங்கர சர்ப்ரைஸாக இருக்குது. என்னென்னா, நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது மார்ச் 17 நானும் என் ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஆரம்பித்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து 85 இருந்தார், நான் 77 இருந்தேன். இப்போது உங்களுக்கு நேற்று நாங்கள் செக் பண்ணதில் நான் வந்து பார்த்திங்கன்னா 5 கிலோ எனக்கு ரெடியூஸ் ஆகிருக்கு, அவருக்கு 2 கிலோ ரெடியூஸ் ஆகிருக்கு. அவர் வந்து ஒர்க் பிஸினால சரியாக எடுத்துக்க முடியல, பட் நான் ரெகுலராக எடுத்துக்கிட்டேன். அதனால் எனக்கு 5 கிலோ லாஸ் ஆயிருக்கு. அது நிஜமாவே ஒரு பெரிய சர்ப்ரைசிங்காக இருக்குது. என்னெல்லாமோ ட்ரை பண்ணியிருக்கோம், இது வரைக்கும் வெயிட் லாஸே ஆகலை. சரியாக சாப்பிடவே இல்லைனாலும் அவ்வளோ உடம்பு போட்டுட்டு இருந்தது. ஏன்னா ப்ரெக்னென்சிக்கு அப்புறம் பயங்கரமாக வெயிட் ஏறிட்டேன் நான். அதை கம்மி பண்ணுறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ உங்களோட இந்த WEIGHTLOSS powder வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் எந்த டயட்டுமே நான் ஃபாலோ பண்ணல. ஏன்னா பாப்பா பார்த்துக்கிறதுக்கே எனக்கு கரெக்டாக இருந்தனால என்னால் எந்த டயட்டுமே ஃபாலோ பண்ண முடியல. வாக்கிங் போகல, எதுவுமே பண்ணலை, எல்லாமே வீட்டில் தான் இருந்தேன். ஜஸ்ட் மார்னிங் அந்த ட்ரிங்க் எடுத்துக்கிட்டேன், நைட் அந்த ட்ரிங்க் எடுத்துக்கிட்டேன், அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே நார்மலாக தான் சாப்பிட்டு இருந்தேன். நான்வெஜ் எடுத்துக்கிட்டேன். அதுலேயே இவ்வளோ கம்மியானது ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்குது. ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
இந்த மாதிரி வந்து டெய்லி டெய்லி நிறைய ஃபீட்பேக் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே ஒரு பாசிட்டிவான ஹாப்பியான ஃபீட்பேக் தான் எல்லாமே. ஸோ டெய்லி வந்து என்னால் அப்டேட் பண்ண முடியல, டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்டேட் பண்றேன். நிறைய பேருக்கு அதை பத்தி நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு WEIGHTLOSS powder பத்தி. கண்டிப்பா நான் அடுத்த வீடியோல வந்து என்னென்ன ப்ராப்ளம் சரி பண்ணுது, அது எதுக்கானதுன்னு எல்லாம் தனி வீடியோவா கொடுக்கலான்ட்டு இருக்கேன். அது நெக்ஸ்ட் வீடியோல கண்டிப்பா வருங்க. ஸோ இப்போ வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் PRODUCT வந்து லான்ச் பண்ணும்போது எல்லா பொருளும் ஒரு இடத்துல வச்சுட்டு நான் பேசியிருந்தேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து என்னால் பேசவே முடியல. ஸோ இப்போ வந்து இதை நம்ம ஆஃபீஸ் ரூமு, ஒரு ஒரு PRODUCT நம்ம அப்படியே எல்லாமே அடுக்கி வச்சிருக்கோம் ஷெல்ஃப்ல எல்லாமே அப்படியே டைரக்டா எடுத்து நான் உங்கள்கிட்ட காமிக்க போறேன். நம்ம கிட்ட என்னென்ன PRODUCT இருக்கு, அது எதுக்கானது, அதை யூஸ் பண்ண என்ன பெனிஃபிட்டுங்கிறது நான் தனித்தனி வீடியோவா கொடுத்துருக்கேன். ஆனால் இன்னைக்கு என்னென்ன PRODUCT இருக்குன்னு பார்த்துக்கலாம் வாங்க.
இன்னைக்கு நம்ம குட் பேபில 60 ப்ராடக்ட் மேல இருக்கலாம். ஆனா ஃபர்ஸ்ட் நம்ம ஆரம்பிச்சது நம்மளுடைய 9 ஹெர்பல் கலந்த கோலமாவு கட்டிங்க. இன்னைக்கு இதுக்கான வரவேற்பு இருக்கு. அதிகமா வந்து வடநாட்டுல இருந்து நிறைய பேர் புக் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கான அடிக்டே நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இன்னைக்கு நிறைய ஃபெஸ்டிவல் டைம்ல வீட்டுல வந்து பூஜை பண்ற எல்லாருமே வந்து நம்ம கோலமாவு கட்டி யூஸ் பண்ணி தான் வந்து பண்றாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா, இப்போ ராமநவமி வந்தது இல்ல, அப்போ ஒருத்தவங்க வந்து மகாராஷ்டிரால கோவில்ல வந்து ராமர் கோவில்ல கோலம் போட்டு எனக்கு ஒரு ஃபீட்பேக் அனுப்பியிருந்தாங்க. ஸோ செம்ம அழகாக போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியா இருந்தது. நாம ரெடி பண்ண ப்ராடக்ட் ஒரு கோவில்ல போயிட்டு, அது ராமர் கோவில்ல அப்படிலாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் வந்து கோலமாவு கட்டி அது மா கோலமா யூஸ் பண்றதுக்கு நிறைய பேருக்கு அந்த வாய்ப்பு வந்து நம்ம goodbaby வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கு. நிறைய வீடுகள்ல வந்து இதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வெள்ளி செவ்வானா நம்ம குட் பேபியோட கோலம் தான் எல்லா வீடுகள்லுமே அந்த அளவுக்கு வந்து இப்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து நம்ம கோலமாவு கட்டி தான். இதுலேயே வந்து நம்ம கிட்ட 1 கிலோ அரை கிலோ இருக்கு. அடுத்ததான் வந்து கோலமாவு கட்டி ரெடி பண்ணதுமே கோலமாவு பவுடர் ரெடி பண்ணுங்க நிறைய கஸ்டமர் கேட்டதால நம்ம கிட்ட கோலமாவு பவுடரும் இருக்குங்க. இதுவும் இன்னைக்கு வந்து டெய்லி யூஸ் பண்றாங்க. கோலமாவு கட்டி வந்து வீக்லி ட்வைஸ் யூஸ் பண்றாங்கன்னா கோலமாவு பவுடர் வந்து இந்த மண் தர ரோடு இல்லாத இடங்கள் எல்லா இடத்துலயும் வந்து கோலமாவு பவுடர் யூஸ் பண்றாங்க. ரெண்டாவது லான்ச் பண்ணது இதுதான். அதே மாதிரி காவி பொடிங்க. ஸோ கந்திஷ்டிக்காக பயன்படுத்துற காவி பொடி இது வந்து வெள்ளி செவ்வாழை எல்லாரும் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதிகமா வந்து வடநாட்டுல இருந்து தான் ஆர்டர்ஸ் போயிட்டு இருக்கு. அதிகமா அமேசான்ல போயிட்டு இருக்கு நமக்கு. ஸோ காவி பொடியும் இருக்கு நம்ம கிட்ட. இது வந்து 1 கிலோ அரை கிலோ இருக்கு. காவி பொடியும் 1 கிலோ அரை கிலோ இருக்கு. கோலமாவு கட்டியில வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஒயிட் கலர் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தோம். அதுல வந்து நிறைய கலர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க கஸ்டமர்ஸ் எல்லாருமே. அதனால வந்து orange, red, pink, yellow, green இந்த மாதிரி எல்லா கலர்ஸும் கொண்டு வந்துட்டோம். இப்போ வந்து ஸ்டாக் இருக்கிறது இது வந்து எல்லோ கலர் கோலமாவு கட்டி. கோலமாவு கட்டியில வந்து நிறைய கலர்ஸ் வந்து கஸ்டமர்ஸ் கேட்டிருந்தாங்க. இதுல வந்து red, yellow, pink, green, orange இந்த மாதிரி எல்லா கலர்ஸும் வந்துருச்சுங்க. இது எல்லோ கலரு. செவ்வாய்க்கிழமையில வந்து எல்லோ கலர் கோலம் போட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. முருகருக்கும் ரொம்ப நல்லது, வீட்டுக்கே ரொம்ப மங்களகரமா இருக்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில வந்து கிரீன் கலர் கோலமாவால கோலம் போட்டால் குபேரருக்கு உகந்தது கிரீனு. ஸோ ரொம்ப நல்லதுங்க. ரெண்டுமே நம்ம கிட்ட இப்போ அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி தீப ஆயில், பஞ்ச தீப ஆயில் ரெண்டு வெரைட்டி நம்ம கிட்ட இருக்கு. ஸோ தீப ஆயிலுங்கிறது 3 எண்ணெய் கலந்தது. தேங்காய் எண்ணெய், இழுப்பெண்ணெய் அண்ட் விளக்கெண்ணெய், இது 3 கலந்தது தீப ஆயில். அதுல வந்து பஞ்சதீப ஆயிலுங்கிறது 5 எண்ணெய் பிளஸ் 4 ஹெர்பல் கலந்தது. இதுல வந்து இப்போ 6 லிட்டர் தான் ஸ்டாக் இருக்கு. இது வந்து பசுமாட்டு எண்ணெய், விளக்கெண்ணெய் அண்ட் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இழுப்பெண்ணெய் எல்லாமே கலந்தது இது பஞ்சதீப ஆயில். ஸோ இதில் வந்து 4 ஹெர்பல் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதாவது நவகிரக ஆயில் சொல்லுவாங்க. இதுவும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி அபிஷேக பன்னீர், கோவிலுக்கு வீடுகளில் வந்து நம்ம சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவோம்ல, அதுக்கான பன்னீர் நம்ம கிட்ட இருக்குங்க. அதுக்கப்புறமா பஞ்சகவ்ய விளக்குங்க. ஸோ இன்னைக்கு வந்து நிறைய வீடுகளில் வந்து பஞ்சகவ்ய விளக்கு வந்து நம்ம லான்ச் பண்ணதுக்கு அப்புறம் எல்லா வீடுகளையும் ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமா வந்து இந்த 48 நாள் பூஜை பண்ணுவாங்கல்ல, அதுக்கு கம்பல்சரி எல்லாரும் யூஸ் பண்றாங்க.
பஞ்சகவ்ய விளக்கு வந்து அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளி, செவ்வாய் அந்த நாட்களை ஏற்றுறது இன்னும் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா மகாலட்சுமி வாசம் செய்யற பஞ்சகவ்ய விளக்கு நம்ம ஏற்றும் போது நம்ம வீட்டில் ஏற்படுற கஷ்டங்கள், கடன் பிரச்சனை எல்லாமே தீர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம ஒரு ஒரு வீடியோல சொல்லும் போது இதனால நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட பஞ்சகவ்ய விளக்கு இருக்கு. அதே மாதிரி பஞ்சகவ்யம் பிளஸ் 108 ஹெர்பல் கலந்த பஞ்சகவ்ய கப் சாம்பிராணி இது நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ இது வந்து நிறைய விமன்ஸ் வந்து வீட்ல இருந்து ரீசேல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம கிட்ட ப்ராடக்ட் வாங்கி. இதுலேயே வந்து நார்மல் கப் சாம்பிராணி இருக்குங்க, சார்கோல் மிக்சிங் அந்த கப் சாம்பிராணி இருக்கு. அதே மாதிரி பூஜை ஐட்டம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா தாழம்பு குங்குமம் இருக்கு, கிரீன் கலர் குங்கும தாழம்பு இருக்கு. அதே மாதிரி மெரூன் கலர் குங்குமம் இருக்கு. அதுக்கப்புறமா திரியில வந்து 7 வகையான திரி இருக்கு. தாமரை தண்டு, வாழைத்தண்டு, எருக்கந்திரி, சிகப்பு, மஞ்சள், பச்சை, வெள்ளை, இந்த மாதிரி 7 வகையான திரி ஒரு பாக்ஸா கொடுக்குறோம். இதுல வந்து 49 திரி வரும். ஒரு மண்டல பூஜை பண்றாங்கல்ல அவங்களுக்குலாம் இந்த மாதிரி திரி வாங்கி வச்சிட்டிங்கன்னா நாங்க வந்து அதுக்கான டீட்டெயிலாக அனுப்பிடுவோம். எந்த நாள்ல என்ன திரி ஏத்துனா என்ன பலன்கிறத டீட்டெயிலாக அனுப்பிடுவோம். ஸோ இதுவும் நம்ம கிட்ட இருக்கு. அதே மாதிரி பச்சை கற்பூரங்க, இன்னைக்கு எல்லா வீடுகளுமே பச்சை கற்பூரம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கிட்ட பச்சை கற்பூரமும் அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி கலப்படமே இல்லாத பசுமாட்டு விபூதி இதுவும் நம்ம கிட்ட இருக்கு. அப்புறமா திலக பொடி. திலகம் இது எதுக்காகனா நம்ம பூஜை ரூம்ல வந்து சாமி போட்டோஸ் விளக்கெல்லாம் வந்து கிளீன் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம மஞ்சள் மட்டும் வைப்போம். அந்த மாதிரி இல்லாம இந்த திலக பொடியை வைக்கும்போது செம வாசனையா இருக்கும். இதுலயும் வந்து நம்ம ஒரு 9 ஹெர்பல் ஆட் பண்ணியிருக்கோம். இதை வச்சுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு மேல நீங்க குங்குமம் வச்சீங்கன்னா செம வாசனையா இருந்துகிட்டே இருக்கும். நான் இது நம்ம ஓப்பன் பண்ணும்போதே அவ்வளோ ஒரு ஃபிளேவர் வருங்க, செம்மையா இருக்கும் திலக பொடி. அதுக்கப்புறமா நான் சொன்ன மாதிரி வத்திங்க, இது வந்து சாண்டல் அகர்வத்தி. இதுல வந்து 120 பீசஸ் வரும். இது வந்து தாழம்பூ அகர்வத்தி, இதுல 60 பீசஸ் இருக்கும். இது பஞ்சகவ்ய சாண்டல் அகர்வத்தி, இதுலயும் 60 இருக்கும். அதுக்கப்புறமா இது 108 மூலிகை கலந்த 1.5 மணி நேரம் எரியும். இந்த ஒரு ஸ்டிக்கு இதுல 1.5 மணி நேரம் எரியும். 30 ஸ்டிக்கு தான் இது இருக்கும். இது ஒரு ஃப்ளேவரு, அதிக புகை வராது, செம ஹெவியான ஸ்மெல் இருக்கும், நல்லா இருக்குங்க. இதுவும் நம்ம கிட்ட 4 டைப் அகர்வத்தியும் அவைலபிளா இருக்கு. நம்ம goodbaby ஹேர் ஆயில் வந்து அமேசான்ல செம்மையா போயிட்டு இருக்காங்க. அதனால இப்ப நம்ம நியூவா லான்ச் பண்ணது 33 ஹெர்பல் கலந்த ஆர்கானிக் ஷேகா பவுடருங்க. அடுத்ததா WEIGHTLOSS முருங்கைக்கீரை சூப் மிக்ஸுங்க. அதுக்கப்புறமா தாளிப்பு வடகம்.